ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களையெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, எல்லா விஷயத்துக்கும் நம்ம தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும், நான் எதுவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் இதாக இருக்கிறீங்க அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நாங்களும் வந்து ஏற்றுக்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விதத்தில் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையும் வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லாட்டினா நமக்கு எதுவும் வந்து இல்லாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து எனக்கெல்லாம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரையுமே நான் வந்து குறை சொல்கிற மாதிரி கிடையாது. ஒரு சில விஷயங்களை குறை சொல்கிறதுக்கு நம்ம வந்து அதுக்கு ஆப்டான ஆளா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் இப்போதைக்கு பற்றி பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும், உனக்கு ஒரு சில விஷயங்களில் எல்லாமே தெரிய வரும், அப்போ வந்து அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க பண்ணிக்கோங்க, எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் எதுவுமே வந்து நான் சம்மதிக்கிற மாதிரி இல்லை, போக போக உங்களுக்கே எல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு இதில் நான் வந்து ஃபேவராக பண்ணி கொடுக்க முடியாதா, நான் ஓரளவு ஃபேவராக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நம்மளுக்கு வந்து ஃபேவராக பண்ணி கொடுக்குறீங்க எல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம ஒருத்தரை வந்து சம்மதிக்க வைக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சரியாக வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கே எல்லாம் வந்து புரியும், புரியிறப்ப நானே வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம வந்து எதையும் இனிமேலாம் வந்து பேசணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நான் எதுக்கு பேசணும், எதனால் வந்து அவங்களுக்காக நான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விஷயத்துக்குமாமே வந்து நான் வந்து சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டு தான், எனக்கு இதுக்கு மேலே எதுலேயும் வந்து யாரையும் வந்து கட்டாயப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே உங்ககிட்ட எதுவும் பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. சரி ஓகே, நீங்கள் வந்து யாருக்கும் அந்த விஷயத்துக்காகவும் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து யோசிக்காமல் பேசிடுறீங்க. ஆனால் போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும். புரிய வர்றப்ப எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் எனக்கு மனசளவில் ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாவே தான் இருந்துச்சு. ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து அதையெல்லாம் வந்து பேசிக்க முடியலை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுன விஷயம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலாம். அதையெல்லாம் எனக்கு வந்து பேசுகிறதுக்காகவும் இல்லை அதுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறதுக்காகவும் நம்ம எதுவுமே வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்காக எதை எதை வந்து நம்ம சமாதானப்படுத்தணுமோ அதை சமாதானப்படுத்துனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து இப்போ பேசுகிறதுக்கான டைம்ங்கிறது என்கிட்ட இல்லை அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் கிடையாது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையுமே வந்து நான் நம்பின மாதிரி இல்லை. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசுகிற விதம் தானே இருக்குது.